Dharmapuri மாவட்டம் அரூரில் திடீரென மின்கம்பம் தீப்பற்றி எரிந்தது. பெரியார் நகர் பகுதியில் சேலம் பிரதான சாலையின் அருகில் உள்ள மின்கம்பத்தில் திடீரென தீப்பிடித்து எரிந்தது. இதனை கண்ட குடியிருப்பு பகுதியில் உள்ள மக்கள் அதிர்ச்சி அடைந்து அரூர் மின் வாரியத்திற்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த மின்சார ஊழியர்கள் மின்சாரத்தை துண்டித்துவிட்டு தீப்பற்றி எரிந்த மின்கம்பத்தில் மின்கம்பிகளை சரி செய்தனர். சபரிமலை தொடர்பான வழக்குகளை விசாரிக்கும் தேவசம் பெஞ்ச் முன்பு கேஎஸ்ஆர்டிசி சேவைக்கு எதிரான மனுக்கள் விசாரணைக்கு வந்தது. இதை பரிசீலித்த கேரள உயர்நீதிமன்றம் கேஎஸ்ஆர்டிசி சேவையை இயக்கும் போது பின்பற்ற வேண்டிய ஏற்பாடுகளை கண்டிப்பாக பின்பற்ற உத்தரவிட்டது. சட்டத்தை மீறுவது தெரியவந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தகுதிச் சான்றிதழ் இல்லாத பேருந்துகளை சபரிமலை பக்தர்களின் சேவைக்காக இயக்கக்கூடாது என உத்தரவிட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.